இந்த தக்காளியோட கலர் பாருங்க எப்படி இருக்கு, சும்மா தக தகான்னு இருக்கு பாருங்க. இப்படி தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பும் போது நல்லா வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டு வந்துருவாங்க. குக்கர்லயே நம்ம வந்து பிரியாணி டைப்ல செய்ய போறோம். இது வந்து ரொம்ப மசாலாலாம் நிறைய போடாம தக்காளி வெங்காயம் கொஞ்சம் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியா நல்ல டேஸ்டா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இன்கிரீடியன்ஸ் தான் பயன்படுத்துறோம். வாங்குற பொருட்கள் எல்லாமே முறையா ஜலிச்சு பொன் வறுவலா வறுத்து சரியான பதத்துல அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவுல பேக் பண்ணி உங்க வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டா டெலிவரி பண்றோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்க வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்ல ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லோருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லெண்ணெய் ஊத்திக்கிங்க. நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊத்திக்கலாம். இந்த அளவுக்கு ஊத்திக்கிங்க, சரியா இருக்கும். அன்னாச்சி மொக்கு ஒண்ணு போட்டுக்குங்க. ஒரே ஒரு கல்பாசி, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமா கால் ஸ்பூனோட கம்மியா சோம்பு, இவ்வளவுதான். இதுக்கு மசால் வந்து நிறைய போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதுல கொஞ்சமா கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு சேர்த்துட்டு ஒரு பத்து மிளகு சேர்த்துக்குவோம். மிளகோட ஃபிளேவர் வந்து நல்லா இருக்கும். தட்டி போட்டு நீங்க தாளிச்சிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் மாறிடும். முழுசாவே போட்டு தாளிச்சுக்கலாம். பாருங்க, கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு இதழ் மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதை தாளிக்கும் போது புதினா இலை இந்த மாதிரி ஒரே ஒரு இனுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு போட்டுக்கலாம். மீதி இருக்கிறத நம்ம ஃபைனலா போட்டுக்கலாம். கொஞ்சமா கொத்தமல்லி இலை. இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சமா மஞ்சள் தூள். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். முக்கால் பாகம் முக்கால் பாகம் அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க இந்த மூணு தக்காளியை இதுல சேர்த்துடலாம். பாருங்க, இது வதங்கிட்டு இருக்கும் போது இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த கரண்டிலேயே ஒரு கரண்டி காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். அப்ப தக்காளி சாதம் இன்னும் கலர்ஃபுல்லா இருக்கும். நல்லா இந்த மாதிரி மசிச்ச மாதிரி நல்லா கடைஞ்சிக்கலாம். பாருங்க, இப்ப காரத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். நம்ம வீட்டு ரெட் சில்லி பவுடர் வந்து நல்லா காரமா இருக்கும். நீங்க கடையில வாங்குறதா இருந்தா நீங்க வந்து டீஸ்பூன்ல முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இப்பயே ஒரு நல்ல மணம் வருது. இந்த தக்காளியோட ஃப்ளேவர் அப்படியே மூக்குல ஏறுது. இது நல்லா எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த தக்காளி வந்து இதுலயே நல்லா வதங்கட்டும். முந்நூறு கிராம் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசியை இதுல சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிருக்கேன் தண்ணியில, அதை அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் தான் அரிசி எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஜீரக சம்பா அரிசி அப்படின்றதுனால ஒண்ணுக்கு ஒன்னே முக்கால் வச்சுக்கலாம் தண்ணி. பாருங்க, ஒண்ணுக்கு ஒன்னே முக்கால் வச்சுக்கலாம், கரெக்டா இருக்கும். அதாவது இதுல வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கலாம். வெயிட் போட்டாச்சு. இது வந்து நமக்கு ரெண்டு விசில் வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல ஒரு மூணு நிமிஷம் வச்சு எடுத்துடலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு பாருங்க. இதுல நல்லா மல்லி இலையும் தூவி விட்டுருவோம். நம்ம ஊத்துற தண்ணியும் கரெக்டா இருக்கு. இந்த தக்காளியோட கலர் பாருங்க எப்படி இருக்கு, சும்மா தக தகான்னு இருக்கு பாருங்க. இப்படி தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பும் போது நல்லா வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டு வந்துருவாங்க.
கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு இதே மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸும் லஞ்ச் பாக்ஸ்க்கும் எடுத்துட்டு போகலாம், வீட்டுல இருக்கவங்களும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பா செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.